ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் டேஸ்டான சுவரொட்டி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு பேனில் நான் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் சுவரொட்டி ஒரே ஒரு சுவரொட்டி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ணக்கூடாது, அது சுருங்கிரும். கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரே ஒரு திருப்பு தண்ணியில் அலசிக்கலாம். நீங்கள் எவ்வளோ நேரம் அலசினாலும் அதுலேருந்து இந்த மாதிரி ரத்தம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு திருப்பு அலசிட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது மல்லித்தழை நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போது நான் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டிக்கிறேன். இப்போ கிண்டியாச்சு. தக்காளி நான் ஒரு அரை தக்காளி பழம் நல்லா புளிப்பு கண்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்காக ரெண்டு சிட்டிக்கை மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் நீங்கள் பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் சுவரொட்டி கிரேவி சேர்ப்பதுனால ஒரு கிளாஸ் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இந்த மாதிரி சுவரொட்டி வறுவல் நீங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சிங்கன்னா ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கவங்களுக்குலாம் அதிகமாகும். பத்து நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அடிக்கடி திறந்து விட்டு நல்லா கிண்டுங்க. இப்போது ரெடி ஆகிடுச்சு நம்ம கிரேவி. இப்போ பாருங்கள், நம்ம வச்ச தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி போய் சூப்பராக கிரேவி ஸ்ட்ரக்சர்லாம் நல்லாயிருக்கு. இப்போ கொஞ்சம் மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. இது அப்படியே சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் வெள்ளை சாப்பாடு கூட வச்சுருக்கேன். இதை பிசைஞ்சு அப்படியே ஒரு பீஸ் சுவரொட்டி எடுத்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.